பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருஆதனூர். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், புஜங்க சயனம், தலையின் கீழ் மரக்காலும் இடது கையில் ஓலை இழுத்தாணியும் காண்கின்றன. கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் ரங்கநாயகி. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. விமானம் பிரணவ விமானம். பெருமாளுடைய பாதார விந்தங்களில் திருமங்கையாழ்வாரும் காமதேனுவும் உள்ளனர். இப்பெருமாளை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் என்பர். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
அன்னவனையாதனோர் ஆண்டளக்கு மையனை.
திருக்குடந்தை. மூலவர் இவருக்கு சாரங்கபாணி, ஆரவமுதன், அபர்யாப்தாமிருதன் என்ற பல பெயர்கள். ஆதிசேஷ சயனம். கிழக்கே திருமுக மண்டலம். திருமழிசை ஆழ்வாருக்காக கிடந்தவாறு எழுந்திருக்க முயலும் நிலையிலிருப்பதால் உத்தான சாயி என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் கோமளவல்லி. தீர்த்தம் ஹேம புஷ்கரணி, காவிரி நதி, அரசலாறு. பெருமாளுக்கெதிரே நதி தேவதைகள் வணங்குகின்றனர். இங்கேதான் ஸ்ரீமன்னாத முனிகள் ஆரவாமுதே என்று தொடங்கும் திருவாய்மொழிகளை கேட்டு திவ்ய பிரபந்தத்தையே தொகுக்க ஆரம்பித்தார். திருப்பதி ஸ்ரீனிவாசன் மகாலட்சுமிக்கு பயந்து இங்கே ஒளிந்திருந்ததாக இங்கே உள்ள பாதாள ஸ்ரீனிவாசன் வரலாறு. ஹேமரிஷியின் புத்திரியாக தோன்றி தவம் புரிந்து கோமளவல்லி தாயாரை மணந்ததாக ஐதீகம். திருமழிசை ஆழ்வார் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அவருக்கு பிரத்யட்சமாய் காட்சி தந்த கோலம் கருவறையில் காணலாம். பெரியாழ்வார், ஆண்டாள், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாய நீராயலைந்து கரையா உருக்குகின்ற நெடுமால சீரார் சென்னல் கவரி வீசும் சிறுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலந்திகழக் கிடந்தாய் கண்டேனம்மானே.
திருவிண்ணகர். மூலவர் ஒப்பிலியப்பன், ஸ்ரீனிவாசன் என்று பெயர். வெங்கடாச்சலபதியைப் போன்றே அதே தோற்றத்துடன் நின்ற திருக்கோலம். மாமேகம் சரணம் ரஜ என்ற சர்ம ஸ்லோக பகுதி எம்பெருமானின் வலக்கையில் வைரங்களால் பொறிக்கப்பட்டுள்ளது. கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பூமி தேவி, பூமி நாச்சியார் என்ற திருநாமத்துடன் பெருமாளுக்கு வலதுபுறம் கீழே மண்டியிட்டு வணங்கும் திருக்கல்யாண கோலம். தீர்த்தம் அகோராத்திர புஷ்கரணி, ஆர்த்தி புஷ்கரணி.
திருப்பதி போக இயலாதவர்கள் வெங்கடேசருக்கு செய்து கொண்ட பிரார்த்தனைகளை இங்கேயே செலுத்துகிறார்கள். திருப்பதி ஸ்ரீனிவாசருக்கு தமையனார் என்கிற ஐதீகம். மருகண்டு மகரிஷியின் பத்தினி விருப்பப்படி உப்பில்லாத பிரசாதம் நிவேதனம். எனவே இக்கோயில் தளிகையில் உப்பு சேர்ப்பதில்லை. அதனால் பெருமாள் உப்பிலியப்பன் என்றும் அழைக்கப்படுகின்றார். இங்கே பெருமாளை சேவிக்க வருகிறவர்கள் யாராயினும் சரி, கோயிலுக்குள் உப்பையோ உப்பு சம்பந்தப்பட்ட உணவையோ எடுத்துச் செல்கிறவர்கள் நரகத்திற்கு ஆளாவார்கள் என்று புராணம் கூறுகிறது. திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
என்னப்பன் எனக்காயிருளாய் என்னைப் பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப்பன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் கண்ணப்பாரில்லப்பன் தந்தனந்தனதாள் நிழலே.